இந்த ஈகோவை அழிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா சார்?
இந்த ஈகோவை எரிக்கணும் அப்படின்னா அன்பு வந்துருச்சுன்னா போதும், ஈகோ தானா.
ஓ, நிறைய மனிதர்கள் வளராத காரணம் அந்த பொறாமைங்கிற ஒரு குணம் தானே.
ஈகோ ஒரு வார்த்தையில சொல்லணும்னா பத்தா பிரிக்கணும்னா காமம், குரோதம், லோபம், மோகம், மதம்.
குருவோட அவசியம் எவ்வளவு முக்கியம் சார்?
தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு அதனாலதான் வந்து சொன்னேன். அதர்மத்துல வாழ்றவனு நல்லா இருக்கானே, அதர்மத்தில் வாழ்பவன் ஒருபோதும் நன்றாக வாழ மாட்டான். புரிந்து கொள்ளுங்கள், வெளியே பார்த்து ஏமாறாதீர்கள்.
இன்றைய இளைஞர்கள் வந்து ரொம்ப சோர்ந்துடுறாங்கல்ல, அவங்க ஏன் அப்படி சோர்ந்து போறாங்க? சோர்ந்து போகாம இருக்கிறது வழி என்ன?
இல்ல, அதுக்குண்டான மாபெரும் காரணம் என்ன அப்படின்னா அறம், கர்மம், இது ரெண்டும் தெரியலன்னா ஒருத்தனால முன்னேறவே முடியாது. இருக்கிறதுலே பேரழக பிரம்மாண்டத்தை பார்த்து ஆராய்ச்சி பண்ணி அதுல இருக்கக்கூடிய ஞானத்தை கத்துக்காம கண்ட கர்மாந்திரத்துல போய் டைம் வேஸ்ட் பண்றோம்.
இந்த குழந்தைகளுக்கு பக்தி மார்க்கத்தை எப்படி கொண்டு வர்றது?
ரொம்ப சிம்பிள். பக்தினா வேற ஒண்ணும் இல்ல, நன்றி உணர்வுன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
அருமை. இப்ப கடவுள் அடைகிறதுக்கு பக்தி வேணுமா இல்ல ஞானம் வேணுமா சார்?
நீ ஒண்ணுமே இல்லடா.
success இந்த வார்த்தை நோக்கி தான் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த success அடையணும்னா நான் என்னென்னலாம் பின்பற்றணும்?
இல்ல, முதல்ல அந்த சக்சஸுக்கு உண்டான அர்த்தமே தப்பா இருக்குங்க.
இந்த மக்களுக்கு பணம் சேர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் சார்? இந்த மக்களுக்கு பணம் சேர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் சார்?
முதல்ல தகுதியை வளர்த்துக்கணும். இன்னைக்கு ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளை உத்தேசமா போய் கேட்டியும் உனக்கு என்ன வேணும்னு கேட்டா பணம் வேணுமா? கரெக்டா?
ஆமா,
உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தேவை என்ன? போ பணம்.
பணம்.
இவ்வளவு பெரிய காம்படிஷன்ல பழைய காலத்து ஐடியாஸை வச்சுக்கிட்டு நான் வந்து காம்படிஷன் இப்ப மார்க்கெட்ல தான் இருக்கீங்க. பணம் ஏர்ன் பண்ணணுன்ற மார்க்கெட்ல இருக்கீங்க. எல்லாரும் இந்த பணம் ஏர்ன் பண்றதுக்கு எத்திக்கலா, லீகலா, பிரச்சனை இல்லாம, இல்லீகல் இல்லாம. அப்ப லீகல் வேலை இது வரைக்கும் பல லட்சம் ஐடியாஸ் கண்டுபிடிச்சு அது பெஸ்டா போயிட்டு இருக்கு. அது எதுவுமே தெரியாம சண்டை போடுறவங்க கூட வந்து எப்படி சண்டை போட முடியும்? நீங்க எப்படி வந்து இது எப்படின்னா மைனிங் பண்ற மாதிரி, மைனிங் பண்ணி பண்ணி கோல்டு சுரங்கத்துல இருந்து எடுக்கிற மாதிரி, நீங்க எங்க உங்களுக்கு எதுவுமே தெரியாம எப்படி போய் நீங்க எடுப்பீங்க?
ம் ம்
அப்ப என்னன்னா முதல்ல ஒரு விஷயத்துல வந்து மாஸ்டர் ஆகணும். நீங்க இந்த சென்ஸ் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ, எது நல்லா வருதோ அதை மாஸ்டர் ஆகி அதுல அதிகப்படியான அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்கணும். அடுத்த அடுத்த குவாலிட்டி.
ம் ம் ம்
வெற்றி எனும் மாளிகையே தோல்வி எனும் தூண்களால தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
அருமை அருமை. ம்
மாளிகை நிலைத்து நிற்கணும்னா தூண்களினுடைய தோல்வி எனக்கூடிய எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கணும். யாருமே இன்னைக்கு தயார் நிலையில இல்லை. இன்னைக்கு என்னால எப்படி எல்லாத்துலயும் ஜெயிக்க முடியுது அப்படின்னா, நான் 1000 தப்பான கதவை ஆல்ரெடி போயிட்டேன். எனக்கு அதனால தெரியும் எந்தெந்த கதவு போனா வேலைக்கு ஆகாதுன்னு. உங்களுக்கு தெரியறப்ப maha vishnu வோட success மட்டும்தான். என்னை மறுபடியும் ஃபீனிக்ஸ் பறவை நீங்க என்னை எரிச்சிங்கனாலும் மறுபடியும் நான் மேல வந்துடுவேன். ஏன்னா நான் அத்தனை கதவை பார்த்துட்டு வந்துட்டேன்.
ம் ம் ம்
அதனாலதான் அந்த தைரியம், சரி பார்த்துக்கலான்ற அந்த ஒரு ஆட்டிடியூட். இது திமிரு அல்ல, இது தன்னம்பிக்கை, இது இறைவன் மீது இருக்கக்கூடிய மாபெரும் நம்பிக்கை. இந்த பக்குவம் வரும்போது ஒருத்தர் அடுத்தடுத்த கட்டம் போயிடும்.
பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த காம்படிஷனை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க என்னதான் வழி இருக்கு அவங்களுக்கு?
வேற வழியே இல்லை. இப்போ நீங்க விதிக்கப்பட்டதை தாண்டி ஒருபோதும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
நீங்க சொன்னது ஒண்ணுல மாஸ். ம். ம்.
உங்களுக்கு என்ன நடந்துட்டு இருக்கோ அதை கவனிச்சுக்கிட்டே வாங்க.
ம்.
அதுலதான் எல்லா சீக்ரெட்டும் இருக்கு.
ம்.
என்ன பண்ணணுன்ற சீக்ரெட் எதுல இருக்குன்னா, இன்னொருத்தனை கவனிக்கிறதுல இல்ல, ஏமாந்துருவீங்க.
ம். ம்.
ஏன்னா இப்ப நானே சொல்றேனே, நான் வெளியில காட்டுறது ஒண்ணு காட்டுவேன், உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தன்மை இறைத்தன்மையிலேயே இருப்பேன். ஆனா நான் வெளியில இருக்கிறத பார்த்து மெட்டீரியல் பர்சன் நினைச்சிருவீங்க. ஆனா உள்ளுக்குள்ள வேற தன்மையில இருப்பேன். நான் தான் ஜெயிக்கிறேன், நீ ஜெயிக்கல. அப்ப நான் வெளியில காட்டுறதை பார்த்து நீங்களும் மெட்டீரியலாவே இருந்தீங்கன்னா மாட்டிக்கிறீங்க. நான் உள்ள என்ன பண்றேன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
அப்ப தன்னை ஆராய்ந்தவன் உலகத்தை ஜெயித்து விடுகிறான்.
ம். ம். ம்.
ஏன் தன்னை ஆராய்ந்தவன் உலகத்தை ஜெயிக்கணும்? ஏன் தன்னை கவனிக்கணும்? ஒரு வீட்டுக்கு ஒருத்தங்க வந்தாங்கன்னா மைண்ட் என்ன சொல்லுதுன்னு கவனிங்க. ஒருத்தங்க ஏதோ பொருள் கேட்கும் போது இது என்ன சொல்லுதுன்னு டக்குன்னு கவனிங்க. ஏதோ ஒண்ணு கொடுக்க போகும்போது என்ன சொல்லுதுன்னு கவனிங்க. ஏதோ ப்ரௌஸ் பண்ணும்போது என்ன சொல்லுதுன்னு கவனிங்க. கவனிச்சுக்கிட்டே இருங்க. எப்போ இந்த சொல்றதை கேட்டு இதுக்கு பதில் கொடுத்து ஆஃப் பண்ணக்கூடிய இதை கன்வின்ஸ் பண்ணணும். நியாயமா கன்வின்ஸ் பண்ண தெரியுதோ, பொய் சொன்னீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் அடுத்த டைம் நீங்க பொய்ய ஞாபகம் வச்சு மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லணும். அது நியாயமா உண்மையை பேசி கன்வின்ஸ் பண்ண கத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது நீங்க சொல்றதை கேட்க ஆரம்பிச்சு.
ம். நிச்சயமா. அப்ப பிரசன்ட்ல இருக்கணும்ன்றீங்க. பாஸ்ட் ஃபியூச்சர் பத்தி விட்டு பிரசன்ட்ல.
இல்ல சொல்றது ஈஸி, பிரசன்ட்ல இருக்கிறது ரொம்ப கஷ்டம். முதல்ல பிரசன்ட்ல இருக்கணும் அப்படின்னா முதல்ல ஒருத்தனுக்கு பிரசன்ட்ல இருக்கிற சுச்சுவேஷனும் இடமும் பிடிக்கணும்.
ம். ம்.
பிடிக்காத ஒரு இடத்துல எப்படி ஒருத்தன் பிரசன்ட்ல இருக்க முடியும்?
ம். ம். ம்.
இப்ப நான் இங்க இருக்கேன், உங்ககிட்ட பிடிக்கவே இல்லை, உங்களை பிடிக்கவே இல்லைன்னா நான் எப்படி பிரசன்ட்ல பேசுவேன்?
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
என் மைண்டு பூரா வேற எங்கேயா, நான் வேற ஏதாவது என்ன பிபிசி போயிருக்கலாமோ சிஎன்என் போயிருக்கலாமோன்ற எண்ணம் இருந்தது அப்படின்னா, இன்று எனக்கு இறைவன் bhakthi infinity தான் கொடுத்துருக்கிறாரு, அதை செரிஷ் பண்ணுங்கன்றேன்.
ம்.
என்னுடைய நோக்கங்கள் குறிக்கோள்கள் பெருசா இருந்தாலும் கூட இன்னைக்கு உங்களை கொண்டாடுறேன்ல நானே, இதுதான் பிரசன்ட்ல இருக்கிறது. உங்களை பிடிக்க ஆரம்பிச்சிருது இல்லை.
நிச்சயமா.
பிடிச்ச ஒரு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா அதுல இன்வால்மெண்ட் வந்துடும். இன்வால்மெண்ட் வந்ததுன்னா நீங்க ஒரு ஸ்பெஷல் டெக்னிக்கும் பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்கா பிரசன்ட்ல இருந்துருவீங்க.
நிச்சயமா, நிச்சயமா சாமி. இன்றைய இளைஞர்கள் வந்து ரொம்ப சோர்ந்துடுறாங்கல்ல. இப்ப அப்பெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தெல்லாம் பார்த்து வந்திருப்போம். இன்னைக்கு கஷ்டத்தையே பார்க்கறது இல்ல. திடீர்னு ஒரு கஷ்டம் வந்தா சோர்ந்துடுறாங்கல்ல. அவங்க ஏன் இப்படி சோர்ந்து போறாங்க? சோர்ந்து போகாம இருக்கிறதுக்கு வழி என்ன?
இல்ல அதுக்குண்டான மாபெரும் காரணம் என்ன அப்படின்னா, அறம்னா என்னன்னு தெரியல அவங்களுக்கு, கர்மம்னா என்னன்னு தெரியல.
ம்.
இந்த அறம் கர்மம் இது ரெண்டும் தெரியலன்னா ஒருத்தனால முன்னேறவே முடியாது. கடவுள் நம்பிக்கையே ஒருத்தனுக்கு இருக்காது, ஆனா பெரிய லெவல்ல ஜெயிச்சிருப்பான்.
ம்.
அவன்கிட்ட எத்திக்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த எத்திக்ஸ் தான் கடவுள்ன்ற. புரியுதா உங்களுக்கு? அவன் கடவுளை நம்பணும் கடவுள் ஒருபோதும் நினைக்கிறது இல்லை.
புரியுது, புரியுது.
நீ வாழ்ற வாழ்க்கையே தர்மத்தோட வாழு, சரியா வாழ, அடுத்த கட்டம் போயிடுவேன். அதர்மத்துல வாழ்றவனு நல்லா இருக்கான். அதர்மத்தில் வாழ்பவன் ஒருபோதும் நன்றாக வாழ மாட்டான். புரிந்து கொள்ளுங்கள், வெளியே பார்த்து ஏமாறாதீர்கள். மனம் விடுதலை பெற்றவன் மட்டும்தான் ஆனந்தமாக இருப்பான். அப்ப மனம் விடுதலை பெற்றது என்ன விளையாட்டு காரியமா? பெரிய பெரிய ஆளுங்களே தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த மனம் விடுதலை பெறாத தன்மை இருக்கிற வரைக்கும் எல்லாருமே இந்த ரேஸ்ல கேம்ல தான் இருக்காங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம். இப்ப இந்த மனம் விடுதலை ஆகுறதுக்கு என்ன பண்ணணும்?
பல ரூட் இருக்கு. பக்தி இருக்கு, யோகம் இருக்கு, தியானம் இருக்கு, தவம் இருக்கு, கர்ம யோகம் இருக்கு, சர்வீஸ் வந்து சொல்லலாம், ஞான மார்க்கம் போல ஏகப்பட்ட ரூட் இருக்கு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஏதோ ஒண்ணு புடிங்க, அந்த ஒண்ணுல பயணம் பண்ணுங்க. இப்போதைக்கு உங்களுக்கு எளிமையா சொல்லணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படாதீங்க. இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசினேன்ல, இவ்வளவு நாள் நீங்க கேட்காத விளக்கங்கள்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருந்ததா இல்லையா?
ம். நிச்சயமா, நிச்சயமா.
இருந்ததா இல்ல எனக்காக சொல்றீங்களா?
இல்ல, இல்ல இருந்துச்சு.
சரி, இதை விட இன்னும் 100 மடங்கு அதிகமா ஹையர் லெவல்ல நிறைய secrets வந்து paramporulfoundation.in வெப்சைட்ல ரொம்ப கிளியரா பேசியிருக்கேன்.
ம்.
ஒவ்வொரு முன்னாடியாவது யூடியூப் சேனல்ல 10 நிமிஷம் 9 நிமிஷம் அப்படிதான் பேசுவோம். எப்பயாவது லென்த் வீடியோ போடுவோம். இப்போ வீக்லி லென்த் வீடியோஸ் போடுறதுனால நிறைய ரகசியங்களை வந்து பப்ளிக்ன்றதுனால ஒரு சில ரகசியங்களை முன்னாடி யூடியூப்ல நம்ம மறைச்சு வச்சு போடுற மாதிரி இருக்கும். இப்போ அது பிரைவேட் பிளாட்ஃபார்ம்ன்றதுனால கொஞ்சம் வெளிப்படையான ரகசியங்கள்லாம் கொஞ்சம் தெளிவாகவே வந்து பேசியிருக்கோம். ஸோ நீங்க சிம்பிளா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை போய் பாருங்க, தெரிஞ்சுக்கலாம். இல்ல என் சேனலுக்கே வர விருப்பம் இல்லை, நீ வேணாம், உன் பூசாரித்தனம் வேணாம், பொங்கச்சோறு வேணான்றீங்களா? ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களே கவனிங்க, தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டே ரெண்டு சிம்பிள் டெக்னிக் தான்.
இப்போ உங்களை நீங்க கவனிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு என் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தான். என்ன அப்படின்னா, நீங்க உங்களையே பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நான் என்னை பார்த்து பார்த்து தெரிஞ்சு வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய ஹிண்ட்ஸ் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க கஷ்டப்பட்டு ரொம்ப வருஷம் டிராவல் பண்ண வேணாம். அந்த பாயிண்ட்டை எடுத்து வச்சுட்டு அதை ப்ராசஸ் பண்ணி அதுல இருந்து பயணம் பண்ணீங்கன்னா போதும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது புரியுது சாமி. இந்த குழந்தைகளுக்கு பக்தி மார்க்கத்தை எப்படி கொண்டு பண்றது? ஏன்னா இப்போ நிறைய குழந்தைகளுக்கு பக்தி மார்க்கம் தெரிய மாட்டேங்குதுன்னு வைங்க. நம்ம கூட்டு போனா கூட அதை கேர்லெஸ் தான் எடுத்துக்கிறாங்க. இந்த பக்தி மார்க்கத்தை எப்படி குழந்தைகள் கொண்டு பண்றது?
ரொம்ப சிம்பிள். பக்தினா வேற ஒண்ணும் இல்லை, நன்றி உணர்வுன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
அருமை.
நீங்க அதை மட்டும் சொல்லி கொடுங்க. அவன் பக்தின்னு ஒத்துக்கலனாலும் பரவாயில்ல, டேய் உனக்கு ஒருத்தர் உதவி செஞ்சா அதுக்கு நன்றியோட இரு.
ம்
முடியுதா முடியுதுன்னு சொல்லு, முடியலையா முடியலன்னு சொல்லு. நன்றி உணர்வை மட்டும் சொல்லி கொடுங்க. என் நன்றி கொண்டார்க்கும் உய் உண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குன்றார் திருவள்ளுவர். நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுங்கிறார். இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்றார். அப்ப என்ன, ஒருத்தன் நன்றி உணர்வோட இருந்துட்டான்னா மனம் விசாலம் அடைஞ்சிரும். மனம் விசாலம் அடையும் போது இன்னொருத்தனை ஏமாத்தணும், அவனை போட்டு தள்ளணும், காலி பண்ணணுன்ற எண்ணம் வரவே வராது. அவன் எப்ப வந்து அந்த மனம் விசாலம் அடைந்து விட்டதோ அந்த நன்றி உணர்வுனால அந்த மேஜிக் நடக்கும். அது நடந்துடுச்சுன்னா மீதியெல்லாம் தானா மாறிடும், அவனுக்கு எல்லா நல்லதும் நடக்கும்.
ம்
அது குழந்தைகள்லாம் ஒரு காலகட்டத்துக்கு மேல அந்த நன்றி உணர்வுல இருக்கக்கூடிய அந்த ஆனந்தத்தை இன்பில்ட்டா அனுபவிக்க ஆரம்பிப்பாங்க. அதை அனுபவிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு அதுக்கு விளக்கம் தெரியலனாலும் பரவாயில்ல.
ம்
இப்ப ஏகப்பட்ட யோகிகள் ஞானிகள் ஏகப்பட்ட இடங்கள்ல சித்த நிலையில பித்த நிலையில தெரிஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
இப்ப நமக்கு ஏதோ அவங்க கஷ்டப்படுற மாதிரி தெரியும். எப்படி உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க ஆனந்தத்துல இருந்தாங்கன்னு உங்களுக்கு எப்படி வந்து தெரியும்?
ம் ம்
அவங்க அவங்க பாக்குற பார்வை வேறு மாதிரி இருக்கும். ஆனா நமக்குள்ள தெரியும், நமக்கு தெரியணும் நமக்கு என்ன நடக்குது அப்படின்ற அந்த உண்மை நமக்கு தெரிய வேண்டும் என்று கூறுகிறேன்.
ம். இறைவனை வந்து ஒரு எனர்ஜின்னு சொல்றீங்க இல்லையா? அந்த எனர்ஜி எப்படி ரியாக்ட் பண்ணுது நம்ம லைஃப்ல சாமி?
உங்க தாயினுடைய கருவறையிலிருந்து நீங்க பிண்டமா வெளியே வரும்போது அழுகல. நீங்க ஏன் அழுகல?
ம்
அப்ப உள்ளுக்குள்ள ஏதோ வேலை செய்யலன்னு அர்த்தம். அப்புறம் மறுபடியும் ஏதோ ஒண்ணு வேலை செய்து அப்புறம் அழுக வருது.
ம்.
நான் சொல்றது புரியுதா?
புரியுது புரியுது.
அப்ப எது வேலை செய்யல முன்னாடி, அப்புறம் எது வேலை செஞ்சது, அங்கேயே அது வேலை செய்ய ஸ்டார்ட் ஆயிருச்சுன்ற அந்த உயிர் சக்தியும் அந்த ஆற்றலும் அந்த இறைவனும் அங்கேயே ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ம் ம் ம்.
இங்க தனித்தனியா நம்ம எங்கெங்க உணர்றது? நீங்க நினைச்சு பாருங்க, இறைவனுடைய படைப்புல ஏதாவது ஒரு சின்ன ஒரு எரர் இருந்தது அப்படின்னா என்ன ஆகுறது? இப்போ
அது உண்மைதான்.
சூரியன் ஒரு 100 மீட்டர் கீழே இறங்கிருச்சு இருக்கிற இடத்துல இருந்து, என்ன ஆகும்? பூமி.
வெந்து சாக வேண்டியதுதான் மனிதர்கள்லாம். ம்
நிலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டயக்ராம் மாறிடுது, வேற எங்கேயோ போயிருது, நிலா வராம போயிருது, என்ன ஆகும்?
ம்.
அப்ப எவ்வளவு கிறிஸ்டல் கிளியரா, எவ்வளவு அக்யூரேட்டா, எவ்வளவு ஷார்ப்பா, எவ்வளவு சூப்பரா இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு.
ம்.
அப்ப இது எப்பேற்பட்ட ஒரு இன்ஜினியரிங் மைண்ட். இதை நம்ம ஏத்துக்கிறது இல்லை. இதை விட்டுட்டு எதையோ இருக்கிறதுலே பேரழக பிரம்மாண்டத்தை பார்த்து ஆராய்ச்சி பண்ணி அதுல இருக்கக்கூடிய ஞானத்தை கத்துக்காம கண்ட கருமாந்திரத்துல போய் டைம் வேஸ்ட் பண்றது.
ம். ம்.
இந்த உலகத்தை வாழ்றது நான் ஒருபோதும் தவறுன்னு சொல்லல. இந்த உலகத்தை தாண்டி இன்னொரு உலகம் இருக்கு. அது இந்த உலகத்துல இருக்கும்போது மட்டும்தான் நீ தெரிஞ்சுக்க முடியும். அந்த உலகத்துக்கு போயிட்டேன்னா மறுபடியும் இந்த உலகத்துக்கு வந்தாதான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால இந்த உலகத்துல இருக்கும்போதே தெரிஞ்சுக்கன்ற.
ம். ம்.
நீங்க அப்புறம் அங்க போய் தெரிஞ்சுக்கிட்டாலும் பாடி இல்லாம உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. பிசிக்கல் ரியாலிட்டியில இருந்து பிசிக்கல் பாடி இருந்ததுனாதான் செயல் செய்து ஒரு நோக்கத்தை ஏற்படுத்தி அது நல்ல கர்மமா தர்மமா இல்ல கர்மத்தை அழிக்கக்கூடியதா தர்மத்தை உருவாக்கக்கூடியதான்னு சொல்லி நீங்க அடுத்தடுத்த கட்டம் போக முடியும். பாடியை விட்டுட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு விட்டுட்டு என்டர்டைன்மெண்ட்லயே லைஃப் போயிட்டு இருந்ததுன்னா என்ன ஆகுறது?
ம். ம். ம்.
இந்த பூமியில உங்களுக்கு எடுக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்குது.
இருக்கு, இருக்கு. பாசிட்டிவ்னு தான் நெகட்டிவ் இருக்கும்ல.
200% நடந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய டிஎன்ஏ வரைக்கும் மாத்துறதுக்கெல்லாம் வேலைகள் வந்து போயிட்டு இருக்கு. எனக்கு தெரியல இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு.
ம்.
கொஞ்சம் முழிச்சுக்கோங்க, சீக்கிரம் வேலை பாருங்க. நீங்க என் ஃபவுண்டேஷன் வெப்சைட்டுக்கே வரலனாலும் பரவாயில்ல, வேற யாராவது நல்லா சொல்லித்தரவங்களை பார்த்து கத்துக்கிட்டு வாழ்க்கையில அடுத்த கட்டம், அடுத்த கட்டம் இந்த சென்ஸ் நீங்க மெட்டீரியலாவே யோசிக்காதீங்க. பிறவி இல்லா பெருவாழ்வுன்னு ஒண்ணு இருக்கு, ஒவ்வொரு உயிர்களுக்கும் இருக்கு, 100% இருக்கு. அந்த தன்மையை புரிந்து வாழ வேண்டும்.
நிச்சயமா. இப்ப கடவுள் அடைகிறதுக்கு பக்தி வேணுமா இல்ல ஞானம் வேணுமா சார்?
இல்ல ஞானம்ன்றது என்ன? பக்தி தானே ஞானமே.
அப்படியா? பக்தி வேற ஞானம் வேற இல்லையா?
எப்படி நீங்க அப்படி சொல்றீங்க? பக்தி இல்லாம முதல்ல ஞானம் எப்படி வரும்?
ம்.
ஞானம்ன்றது என்ன? படைப்பின் பேரருளை பற்றி, படைப்பை பற்றி, இந்த அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய பத்தி பிரமித்து நிக்கிறதுக்கு பேர் தான் ஞானம்.
ம். ம்.
அங்க உங்களுக்கு ஏதாவது செய்யறதுக்கு வேலை இருக்கா?
இல்ல.
பாக்குறதுக்கு மட்டும்தான் வேலை இருக்கு. அப்ப நீங்க பிரமிச்சு நிக்கிறீங்கன்னா யாரை பார்த்து பிரமிச்சு நிக்க முடியும்? இறைவன் ஒருவனை தான் பார்த்து பிரமிச்சு நிக்க முடியும். வேற எதையும் பார்த்து பிரமிச்சு நிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்ப அதுக்கு பேர் பக்தி இல்லையா?
இல்ல, அதுக்கு பேரும் பக்தி தான். பக்தி தான். அதுக்கு பேரும் பக்தி தான்.
ஞானம்ன்றது வேற ஒண்ணுமே இல்ல. நீ ஒண்ணுமே இல்லடா அப்படின்னு சொல்றது பேர் தான் ஞானம்.
ம்.
இது பக்தி இருந்தா தான் வரும். இது எப்ப வரும்னா, என்னவோட எப்ப நான் உன்னை பெருசா பாக்குறேனோ அப்பதான் நான் சரண்டர் ஆவேன். ஓகே, நீ தான் பெரிய ஆளுன்னு. இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் இவனோட பணத்துல பெரிய ஆளு, அதிகாரத்துல பெரிய ஆளை பார்த்து பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்கான். பட் இதெல்லாம் விட சுப்ரீம் பவர்னு ஒண்ணு இருக்கு. அதுதான் இருக்கிறதுலே பெரிய ஆளுன்றத மனிதன் எப்போது தனது இயலாமையை ஏற்றுக்கொண்டு ஈகோ சுருக்கி கொள்கிறானோ அப்பதான் அவனுக்கு கேது என்கின்ற ஞானமே வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம். கேது என்கிற ஞானம்.
இல்லைன்னா செய்யாது.
Super, super.
இல்லைன்னா செய்யாது.
ஈகோவை குறைக்கிறதுக்கு வழி இருக்கா?
இந்த கேது என்ன பண்ணும்? ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா ஐயோ நான் ஒரு பிச்சைக்காரங்க ஒண்ணு, அது தன்னை சுருக்கி தான் காட்டிக்கொள்ளும்.
ம். ம்.
ராகு என்ன பண்ணும்? ஒண்ணுமே இருக்காது, ஆனா பில்டப்பா பிரம்மாண்டமா காட்டும். ராகுவும் கேதுவும் ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சுன்னா அவனை அழிக்கவே முடியாது, தொடவே முடியாது.
ம்.
ஏன்? பிரம்மாண்டமும் தேவை, ஞானமும் தேவை. எங்க பிரம்மாண்டத்தை பயன்படுத்தணும், எங்க ஞானத்தை பயன்படுத்தணும் தெரிஞ்சு விளையாடணும்.
நிச்சயமா. இந்த ஈகோவை அழிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா சாமி? ஏன்னா ஈகோ தான் இப்போ மனுஷனை போட்டு ஆட்டி படைக்குது. நம்ம நிறைய விஷயம் ஈகோ சார்ந்து தான் பேசிட்டு இருக்கோம். ஈகோவை அழிக்கணும், நான் சரண்டர் ஆகணும். நீங்க சொல்லிட்டீங்க சரண்டர் ஆகுங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு அளவுக்கு போய் சரண்டர் ஆகலாம்னு நினைக்கிறப்ப இந்த ஈகோ என்னை தடுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா?
ஸோ ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு புரிய வச்சிடறேன். பல பேர் பல விளக்கம் கொடுப்பாங்க.
சாம்பல் வரணும்னா என்ன பண்ணணும்?
ஒரு பொருளை எரிக்கணும்.
அவ்வளவுதானே, அவ்வளவுதான். அந்த மாதிரி இந்த ஈகோவை எரிக்கணும் அப்படின்னா அன்பு வந்துருச்சுன்னா போதும், ஈகோ தானா எரிஞ்சிடும்.
ஓ!
நீங்க ஈகோவை எரிக்கணும்னு போராடாதீங்க, மறுபடியும் ஈகோ அதிகமாயிடும்.
அன்பு.
பிற உயிரையும் தன்னுயிர் போல நேசி, வள்ளல் பெருமான் சொன்னது போல தன்னுயிர் போல கவனிக்கும் போது அதுக்கு பணம் காசு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பாவனை, அந்த ஃபீலாவது வரணும். இப்போ உங்க மேல நான் அன்பு காட்டணும்ன்றது நான் பணம் காசு கண்ணாடி வீடு வாசல் வசதி தான் வாங்கி கொடுத்து ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களை நான் பார்த்துட்டு இருக்கும்போது உள்ளுக்குள்ள நான் உருகுனாவே போதும், எனக்குள்ள ஆன்ம உருக்கம் நடந்துருச்சு, அதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட்ன்ற, அதை தாண்டி ஒண்ணு இல்லைங்கிறேன்.
ம்.
அந்த கருணை வரணும். அந்த கருணை வர ஆரம்பிச்சிருச்சுன்னா ஈகோ குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
எதனால எப்பயுமே உங்களை முன்னிறுத்துறீங்க? எனக்கு ஏதோ ஒண்ணு தேவைன்றனால முன்னிறுத்துறீங்க. இந்த உடலுக்கு தேவைன்ற மாதிரி அந்த உடலுக்கு தேவைப்படும், இதுக்கு வலிக்கிற மாதிரி அதுக்கு வலிக்கும், அதுவும் மனுஷன்தான், அதுக்கு தேவை இருக்கு. இந்த புரிதல் வரும்போது இது கொஞ்சம் கொஞ்சமா காணாம போயிடும்.
ம். எனக்கு பசிக்கிற மாதிரி தான் அடுத்தவங்களுக்கு பசிக்கும்.
அந்த எண்ணம் வரும்போதுதான் நியாயம், லாஜிக் கரெக்டா மேட்ச் ஆகும். எப்ப லாஜிக் கரெக்டா மேட்ச் ஆகுதோ அப்பதான் உங்க மைண்ட் ஏத்துக்கலன்னா ஏத்துக்காது.
ம். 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 ம்.
நீங்க லாஜிக் மேட்ச் பண்ணாம அகங்காரத்துல மாட்டிட்டு இருக்கீங்க, கிரீட்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களை காலி பண்ணிடும்.
ம். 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 நிறைய மனிதர்கள் வளராத காரணம் அந்த பொறாமைங்கிற ஒரு குணமும் தானே சாமி.
ஒரே காரணம் தான் ஈகோ. ஒரு வார்த்தையில சொல்லணும்னா 10ஆ பிரிக்கணும்னா காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், தர்ப்பம், ஈருசை, அசூயை. 10 விதமான துர்குணங்கள்ல தான் எல்லாமே மனிதர்கள் இருக்கான். மனிதனாக பிறந்ததே ஈகோ இருக்கிறனாலதான் பிறந்திருக்கான், இல்லைன்னா ஏன் பிறக்க போறான்?
ம். ம்.
ஈகோ இல்லைன்னா முதல்ல வாழ முடியாது. நான் தான் அப்படின்றது ஒரு ஈகோ. என் குருநாதரோட புள்ளடா, அது ஒரு ஹெல்த்தியான ஈகோ. ஈகோலயே நிறைய வகை இருக்கு பிரதர். இதுல ஏகப்பட்ட சப் கேட்டகரிஸ் இருக்கு.
ம். நிச்சயமா. குருவோட அவசியம் எவ்வளவு முக்கியம் சாமி? ஒரு வாழ்க்கையில ஒரு குருவோட அவசியம். ஒரு தொழில இருந்தாலும் சரி, இல்ல நான் ஆன்மீகத்துக்கு போறனாலும் சரி, ஒரு குருவோட தேவை எனக்கு இருக்கு இல்லையா? அந்த குருவோட அவசியம் எவ்வளவு முக்கியம்?
நீங்க புதுசா ஒரு ஊருக்கு வரீங்க, ரொம்ப தாகம் எடுக்குது. இந்த ஊர்ல எங்க தண்ணி இருக்குன்றது எனக்கு தான் தெரியும்.
ம்.
அப்ப முதல் முறை எங்க தண்ணி இருக்குன்றதை யாரோ ஒருத்தர் காட்டணும்ல, அப்புறம் நீங்க போய் போய் குடிச்சுப்பீங்க.
ம்.
இங்க தாண்டா தண்ணி இருக்குன்றதை காட்டுறதுக்கு முதல்ல அங்க தண்ணி இருக்குன்னு பார்த்த ஒருத்தர் வேணும். அந்த தண்ணி குடிச்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு விளக்கம் கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வேணும். அந்த தண்ணி எப்பேற்பட்ட தண்ணி அப்படின்றத உணர்ந்த ஒரு ஆள் வேணும். அதனாலதான் ஒரு குரு என்பவர் தேவைப்படுகிறார்.
ம்.
தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு அதனாலதான் வந்து சொன்னாங்க. அது ஒருத்தர் புருவ மத்தியத்துல ஒரு குருவெல்லாம் தொட்டு உபதேசம் பண்றாரு அப்படின்னாவே அவருடைய மொத்த குரு பரம்பரையோட கனெக்ட் ஆயிருவீங்க.
ம்.
அவர் மொத்த அந்த உடலுக்கு மேல எத்தனை குருமார்கள் வந்து கனெக்ட்ல இருக்காங்களோ, எத்தனை காஸ்மிக் சோல்ஸ், எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ் புரோட்டோகால். இதை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல கேள்விப்பட்டதில்ல சாமி. சொல்லுங்க நீங்க. எஸ்ஐபி ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ட் புரோட்டோகால் கேள்விப்பட்டதில்ல.
இது ஏதோ இங்க இயங்குற அமைப்புன்னு நினைப்பீங்க. இது பூமியில இயங்கக்கூடிய அமைப்பு இல்ல. இங்க எப்படி ஒரு சில வேலைகளை கண்காணிக்க ஒவ்வொரு அரசு அதிகாரிகளை வந்து போட்டிருக்காங்களோ, இன்று இந்தியாவும் சரி மற்ற நாடுகளும் சரி அரசு அதிகாரிகளுடைய அந்த பணியில தான் இயங்கிக்கிட்டே வருது. ஏன்னா இப்ப அரசியல்வாதி கூட 5 வருஷம் தான், அரசு அதிகாரிகளுக்கு 60 வருஷம். ஸோ இந்த மாதிரி சில அதிகாரிகளை மேல நியமிச்சிருக்காங்க.
ம்.
ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ் புரோட்டோகால். அவங்களோட வேலை என்னன்னா, பாடி இருக்காது, தர்மத்துல இருப்பாங்க, அவர்களுக்கு லிமிடேஷன்ஸ் இருக்காது, ஆனந்த நிலையில இருப்பாங்க, ஆனந்தமய கோஷத்துல இருப்பாங்க. இறைவன் என்ன பணியை கொடுத்துருக்கிறாரோ அதை இந்த பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களை உணர்த்துறதுக்கு, சப்போர்ட் பண்றதுக்கு, ஹெல்ப் பண்றதுக்கு. நீங்க தனியா சுத்திட்டு இருக்கீங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. நம்மளை சுத்தி நிறைய கண்காணிச்சுட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்றோம், போறோம், என்ன மாதிரியான மனநிலையில இருந்தோம், இதெல்லாம் வச்சு மார்க் மேல.
ம். ம்.
அதனால நான் என்னுடைய நோக்கம் பூரா இங்க மார்க் எடுக்கிறது இல்லை, அங்க மார்க் எடுக்கணும்.
ம்.
அப்ப வெளியிருந்து பாக்குறதுக்கு சொசைட்டி சார்ந்து இருப்பேன். ஆனா நான் சொசைட்டி சார்ந்து இல்லை, சொசைட்டல் லாக்குள்ளதான் இருக்கேன். பட் நான் செயல்படக்கூடிய என்னுடைய இன்னர் டெப்த், இன்னர் விஷயம் எல்லாமே யூனிவர்சல் லால செயல்பட்டு இருக்கு.
ம். நீங்க சொல்றத பார்த்தா இந்த லார்டு, மாஸ்டர், டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க. அவங்கள சொல்றீங்களா நீங்க?
Law, law, not lord, law, universal law, societal law படி தான் வாழ்றேன்.
ah. Universal law. Okay, okay.
ஆனா என்னுடைய புரிதல் யூனிவர்சல் லா வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
ம். ம்.
யூனிவர்சல் லா சம்பந்தமே இல்லாதது சொல்லுங்க, சொசைட்டி சம்பந்தமே இல்லாதது சொல்லும். ஆனா உண்மைக்கு இதுக்கு சம்பந்தமே இருக்காது.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆனா சொசைட்டி இயங்கணும்னா இந்த சொசைட்டி லா வேணும், இல்லைன்னா இயங்காது.
நிச்சயமா. அதான் சொல்லுவாங்க. நீ
கட்டமைப்பு கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல வந்து அது ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வந்துடும். ஒண்ணு இல்ல, நம்ம கிட்ட ஒரு நியூக்ளியர் பாம்பு இப்ப இல்ல அப்படின்னு தெரிஞ்சுன்னா பக்கத்து நாட்டுக்காரங்க எவ்வளவு பிரச்சனை பண்ணுவாங்க தெரியுமா?
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ம்.
சும்மா இருக்கிறவனுக்கு கூட உறுத்தும். அப்ப நான் அதை பயன்படுத்தலைன்னா கூட பாதுகாப்புக்காக நான் ரெடி பண்ணி வைக்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்கு.
ம்.
நான் நல்லவன் தான், என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
நிச்சயமா, நிச்சயமா. அதான் முதலே சொல்லுவாங்க. இங்க இருக்க லால நீ தப்பிச்சிட்டா கூட யுனிவர்சல் லால இருந்து தப்பிக்க முடியாதுன்னுவாங்க.
அது வாய்ப்பே கிடையாது.
ம். இங்க நீங்க எங்கிட்டு வேணா தப்பிச்சுக்கலாம்.
அப்ப அதை தெரிஞ்சுக்கங்கன்ற அந்த லாவை தெரிஞ்சுக்கிட்டு இந்த கேம் விளையாடுங்க, ஈஸியா ஜெயிக்க முடியும்.
Super sir. என்ன சொன்னாலுமே மனுஷனா போயிட்டோம். ஒரு மனுஷன் தனக்குள்ள ஒரு தெய்வீக சக்தி இருக்குல்ல, அதை எப்படி உணர முடியும் சார்?
அப்பயே சொல்லிட்டேனே, உங்களோட ஸ்பெர்ம் தாங்க உங்களோட தெய்வீக சக்தி.
அது ஒண்ணு. இப்ப
அதை அதிகமா விரயப்படுத்தாம இருந்தீங்கன்னா அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக எவாபரேட் ஆகி மேல பயணிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
இறைநிலையை உணர்றதுன்னா என்ன? அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறது தான். அதுக்கு உங்களுடைய லைஃப் ஃபோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணுங்கிற இது சொல்லி எல்லாம் புரிய வைக்க முடியாது.
உணர்ந்தாதான் தெரியும்ன்றீங்க.
அதை உணருங்கன்ற ஜீவ ஒழுக்கம், கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், இந்த மூன்று ஒழுக்கத்தை எவன் பின்பற்றானோ அவனுக்கு இறைவன் காட்சிப்படுவார். காட்சிப்படுவார்னா முன்னாடி வந்து வேலாயுதம் சூலாயுதத்தோட நிக்க மாட்டார். நீ விருப்பப்பட்டீங்கன்னா அப்படி கூட அணுக்கள் ஒன்றிணைந்து காட்சி கொடுப்பார். விஷயம் என்னன்னா தனக்குள் உணர்வது, அது டேஸ்ட் பண்றது, எப்படி இருக்குன்றதை பாக்குறது. இப்போ மனிதன் கஷ்டங்கள் கவலைகள் இருக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனையில இருக்கிறான்.
ஆமா, ஆமா.
எதுவுமே இல்லாம ஆனந்தமா இருந்தா எப்படி இருக்கும்?
ம்.
அது ஒரு நிலை தான், அது உச்சகட்ட நிலை இல்லை. போக போக அதுலயே பல்வேறு நிலைகள் இருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க போறதுக்கு யோகம், தியானம், தவம், இல்ல அருள் உபதேசங்கள், அருளாளர்களோட ஆசீர்வாதங்கள், தீட்சைகள், ஏதோ ஒண்ணு பண்ணணும். தானம், தர்மம், அன்னதானம் கொடுக்குறது ஒன்னையும் பண்றது இல்ல. வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கணும்னு அப்படி இல்ல, எதுவுமே பண்ண முடியல. டெய்லி ஒருத்தருக்கு சாப்பாடு மட்டும் அன்னதானம் பண்ணிக்கிட்டே வாங்க, உங்களோட லைஃபே ட்ரிமெண்டஸா மாறிடும்.
ம். success இந்த வார்த்தையை நோக்கி தான் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த success அடையணும்னா நான் என்னென்னலாம் பின்பற்றணும்?
இல்ல முதல்ல அந்த சக்சஸுக்கு உண்டான அர்த்தமே தப்பா இருக்கீங்க. நீங்க சொல்லுங்க, சக்சஸ்னா என்ன மீன் பண்றீங்க நீங்க?
நினைச்சது நடக்கணும்.
அது எப்படிங்க success ஆகும்? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ உட்காந்துட்டு இருக்கீங்க, நினைச்சது நடக்குது, சரி ஓகே, இப்ப நான் தான் கடவுள்னு வச்சுக்கோங்கன்னு தான் சொல்றேன், கடவுள் இல்லை, உங்களுக்கு வரத்தை கொடுத்துட்றேன்.
ம். ம். ம்.
இப்போ நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்னா, இப்போ ஒரு புலி வந்து என் கழுத்தை கடிச்சிருந்தா என்ன நான் நினைக்கிறீங்க?
ஆமா.
இப்ப நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அது எப்படி சக்சஸ்ன்றீங்க?
ம். அப்ப சக்சஸ்க்கு ரைட்டான டேர்ம் தான் என்னது?
அது தெரியாம தான் இத்தனை வருஷம் இத்தனை பேர் இங்க சுத்திட்டு இருக்காங்கன்றேன்.
அதைத்தான் நீங்க சொல்றீங்க. 36 வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையே வேஸ்ட் தான் சொல்றீங்க. அது மாயேன்னு சொல்றீங்களே.
அதாவது ஒரு ஃபிளைட்ல போய் பார்த்தாதான் ஓ இதுல இல்ல போல அது அப்படின்னு தெரியும். ஒரு ரோல்ஸ் ராய்ஸ்ல போய் பார்த்தாதான் ஓ அது இதுல, அதுனா எது, அது ஏதோ தேடி ஓடிட்டு இருக்குதுல்ல, அது ஓ அது இதுலயும் இல்ல போலன்னு தெரியும்.
ம்.
நல்ல பெரிய சூப்பர் ஸ்டார் அளவுக்கு ஃபேம் ஆனாதான் ஓ அப்ப இதுலயும் இல்ல போல அப்படின்றது தெரியும். அப்ப இங்க நீங்க பண்றது பூரா எதுக்கு அப்படின்னா இதுல இல்ல போலன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ம். அப்ப சக்சஸ்னு ஒரு டேர்மே கிடையாதா?
சக்சஸ்னா ஒன்னே ஒண்ணுதான், இந்த உலகத்தின் காட்சி மறைய வேண்டும், அவ்வளவுதான் success.
ம்.
ஏன்னா இந்த உலகமே பொய், இந்த உலகமே பொய்ங்கிற அப்புறம் இந்த உலகத்துல இருந்து வந்து செய்யக்கூடிய செயல்களுக்கு என்னங்க யூஸ் இருக்கு?
ம்.
ஒண்ணுமே இல்லை. மறைந்து காணாமல் போவதற்காக தான் இந்த பிறப்பு. ஆனந்தமாக துள்ளி குதிச்சு விளையாடி சூப்பரா போறதுக்குலாம் இந்த பிறப்பு இல்லை. இப்ப நான் இவ்வளவு தூரம் பேசுனா ஒரு காலகட்டத்துக்கு மேல நானே அமைதிக்கு போயிடுவேன், டோட்டலா போயிடும். அப்படியே போய் அப்புறம் ஒரே இடத்துல ஒடுங்குவோம், அப்புறம் அப்படியே அமைதியா இருக்கும், அப்புறம் செயலே இல்லை. ஆனா அவ்வளவு ஏகாந்தமா இருக்கும்.
ம்.
அந்த டைம் வர வரைக்கும் அப்படியே இந்த உடம்பை வச்சு, அதான் சொன்னல ஆரம்பத்துல சொன்ன அசைவுகள் அசைச்சுக்கிட்டு இருக்கேன் அங்கேயும் இங்கேயும்.
ம். இந்த விவேகானந்தர் மரணத்தை பத்தி நிறைய சர்ச்சைகள் இருந்தா கூட உங்கள் விளக்கம் அதுல தெளிவா இருந்துச்சு. அந்த மரணத்தை பத்திய விளக்கத்தை சொல்லுங்க சாமி ஒரு ஆ.
இல்ல முதல்ல அவரு மரணமே இல்லை, சமாதி தான். அவரு அந்த சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி நண்பர் ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்கிறார், குறிப்புகள் இருக்கு, என்னோட எனர்ஜி வந்து பாடி அடுத்தடுத்த கட்டம் போகுது, இது உடல்நிலையை கடந்த நிலைக்கு போகுதுன்னு சொல்லிட்டு தான் குண்டலினி ப்ராப்பரா பயிற்சி செய்து உடலை விட்டு வெளியே வந்து பிரித்தவர். அதை வந்து நிறைய தவறுகள் வந்து சொல்றாங்க.
ம். ம்.
நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான், நல்லா தெளிவா வந்து புரிஞ்சுக்குங்க. தியானம் தவம் இதெல்லாம் விட்டுருங்க. நீங்க என்ன பண்றீங்கன்றதை நீங்க கவனிங்கன்ற. இதுக்கு என்ன பேர் வைப்பீங்க?
ம். அது தியானம் தான் சொல்ல போனா.
அதுதான் தியானமே.
ம்.
அப்ப நீங்க அது உட்காருறீங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இருக்கிறதுலே சிம்பிளா நீ என்ன பண்றன்றதை நீ பாரு, நீ கவனி. முதல்ல பாரு, அப்புறம் கவனி, அப்புறம் உள்வாங்கு. முதல்ல பாக்குறோம், அப்புறம் கவனிக்கிறோம், அப்புறம் உள்வாங்குறோம். அவசியமானதை உள்வாங்குறோம், அவசியம் இல்லாத தள்ளி விடுறோம். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எதிர்நாள் நிர்மலம் நிர்குணம் ஜீரோலயே இருக்க வேண்டியது.
ம்.
அந்த பக்குவத்தை வளர்த்துக்கணும்.
ம்.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, விவேகானந்தரையோட ஒரு மாபெரும் ஞானி இந்த உலகத்துல வந்து பார்க்க முடியாது.
ம்.
சிகாகோ மாநகர்ல போய் பேசும்போது அமெரிக்கால வந்து சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், அது வெறும் வார்த்தை அல்ல.
ம்.
அவ்வளவு நாள் நீ பெரியாள் நான் பெரியாள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல சகோதரத்துவத்தை பேசுற சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ்ன்றப்போ அது அவரோட ஐ கான்டாக்ட், அவருடைய கன்விக்ஷன், அவருடைய டிட்டர்மினேஷன், சுத்தி இருந்தவங்க எல்லாருமே மிரண்டு போனாங்க. அவ்வளவு பெரிய உலக புகழ் பெற்ற ஒரு பேச்சாக வந்து இருந்தது. அவரை உருவாக்கிய ராமகிருஷ்ண பரமஹம்சர் அந்த இடத்துக்கு வரல, ஆனா அவர் அந்த இடத்துக்கு வந்திருந்தார்.
ம். ம். ம்.
அப்ப என்ன, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிறப்பு இருக்கு. அந்த பிறப்பு இப்படித்தான் நடக்கணும்னா அப்படித்தான் நடக்காது. யார் நினைச்சாலும் ஒண்ணும் மாற்ற முடியாது.
ம்.
காளிதேவின் மகா அருளை பரமகிருஷ்ணர் பெற்றிருந்ததுனால அதே சீடனுக்கு அதே மொத்த அருளும் வேலை செய்யும்ன்ற.
ம்.
குருமார்களுக்கு யார் எல்லாம் துணைன்னாங்களோ அதெல்லாம் சீடர்களும் துணை நிற்பாங்க. இத்தனை குரு அருளோட இவ்வளவு அற்புதமா இருக்குமோ அவர் அறிவு இல்லாமையா அப்படின்னு. ஏங்க, ஒருத்தவங்க உபதேசம் பண்ணும் போதே ப்ராப்பரா அதோட ப்ரோஸ் அண்ட் கான் சொல்லி இது இப்படி வந்தா இப்படி பண்ணணும்னு சொல்லி தான் அந்த பயிற்சியை வந்து கொடுப்பார்கள். அப்படி இருந்தப்ப அவர் பண்ணதெல்லாம் மிக உயர்ந்த குண்டலினி பயிற்சி.
ம்.
அதுக்கு எனக்கே தெரியுது என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு.
அதுதான் சொல்லியிருந்தீங்க ரொம்ப அருமையா.
அப்போ உலகத்துல இப்பேற்பட்ட இடங்களுக்கு இப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் செய்து வந்த ஒரு மனிதருக்கு எப்படி வந்து தெரியாமல் இருக்கும்? அது முழுக்க முழுக்க பொய்யானது. தனது உடலை விட்டு மிகச் சரியாக உயிரை பிரித்து எப்படி வெளியே கொண்டு போக முடியும் என்ற அந்த கலையை அறிந்து வைத்திருந்த பரகாய பிரவேசியவர், ஆகாய பிரவேசியவர். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
நிச்சயமா. பிறப்பே இல்லாத நிலைமையை நான் அடையணும்னா என்ன செய்யணும்?
கொடுத்த வேலையை கரெக்டா செய்யுங்க, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள்
கொடுத்த வேலையை கரெக்டாக செய்யணும் புரியல. நம்ம உறவுகளுக்கு தெளிவாகவே சொல்லிருங்களேன்.
பிரதர். தர்ம சிந்தனையோட அணுகுங்க ஒவ்வொன்றையும், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். நீங்க மொத்தமா யோசிச்சீங்கன்னா வேலை பெருசு. ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் இந்த மென்டாலிட்டியோடய போய் அணுகுங்க. அதுல தர்மம் இருக்கணும், அந்த உயிர் ஆனந்தப்படணும், எத்திக்ஸோட இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா நீங்க வாழ்க்கையை பெருசா பாத்தீங்கன்னா பெருசு. நீங்க இப்படி ஒவ்வொரு பார்ட்டியும் பாத்தீங்கன்னா ஈஸி வாழ்ந்து முடிக்கிறது.
ம் ம் ம்.
தர்மத்தோட இருக்கணும், எத்திக்ஸோட இருக்கணும். அதுக்குண்டான நடைமுறையை நீங்க ஃபாலோ பண்ணும்போது எண்ட் ரிசல்ட் சூப்பரா இருக்கும், கவலையப்படாதீங்க.
நிச்சயமா. 10 மார்க் கேள்வி பெருசா எழுதுறதுக்கும் பாயிண்ட் பாயிண்ட் போட்டு எழுதுங்க, அது ரொம்ப ஈஸியா இருக்குன்ற மாதிரி இருக்குது.
ஆமா, நீங்க அப்படித்தான் நீங்க அதை பார்க்கணும். நீங்க இப்போ மூமெண்ட் பை மூமெண்ட் பாத்தீங்கன்னா தான் ஈஸி. இன்னும் நான் 60 வருஷம் வாழணுமானா அங்கேயே செத்துருவீங்க நீங்க.
ம் ம்.
ஏன்னா அந்த வேதனையே இன்னும் இவ்வளவு நாளா அப்படிங்கிற அந்த இழுக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நிச்சயமா சாமி, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நீ அடுத்தடுத்து உங்க இன்டர்வியூ வேணும் எங்க சேனலுக்கு. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
ரொம்ப நன்றி. கூடிய விரைவில் மீண்டும் சந்திப்போம். bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு கடாட்சம்.